Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று BSE பார்த்தீங்கன்னா 511 புள்ளிகள் இறக்கத்துல முடிஞ்சிருக்கு சார்.
ஆமா,
NSE 140 புள்ளிகள் இறக்கம் சார்.
கரெக்ட்.
என்னாச்சு நேற்று சந்தைக்கு? இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
இல்ல, நேற்றைய தினம் வந்து நம்ம எதிர்பார்த்த வண்ணமாக அந்த போரின் நிமித்தம் அது வந்து யுஎஸ் வந்து அந்த போருக்குள் நுழைந்த ஒரு இன்சிடென்ட்டை நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக சந்தைகள், நம்ம நாட்டு சந்தைகள் மட்டுமில்லை, பட் நிறைய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தைகளுமே ஒரு சரிவை சந்தித்ததும் மறுபடியும் ஒரு ஏற்றத்தை சந்தித்ததையும் நம்ம பார்க்கிறோம். நம்ம சந்தை, நம்ம நாட்டுடைய சந்தை வந்து பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை சந்திக்கவில்லை என்றாலும் அநேக நாடுகளுடைய சந்தைகள் வந்து டுவர்ட்ஸ் க்ளோஸ், அதாவது யூரோப்பா இருக்கட்டும் யூஎஸ்ஆ இருக்கட்டும், ஒரு ஏற்றத்தை சந்தித்தது பார்த்தோம். முக்கியமா என்ன நடந்திருக்கு அப்படின்றா, நம்ம நாட்டுடைய சந்தைக்கு வந்து ட்ரேடிங் முடிஞ்ச பிறகு நடந்திருக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள் வந்து சந்தைக்கு மிகவும் பாசிட்டிவாக இருந்தது. ஸோ நேற்றைய தினம் 24,800, அதாவது 24,800 புள்ளிகள் இலக்கை வந்து ஒரு சப்போர்ட்டாக வைத்து 25,000 25,050 அப்படின்ற ஒரு புள்ளிகள் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக வைத்து அதுக்குள்ளதான் ஒரு கன்சால்டேஷன் இருந்தது. ஒரு இன்டிசிஷன், எந்த பக்கம் செல்ல வேண்டும், இந்த போர் எப்படி தொடரும் அப்படின்ற ஒரு அன்சர்டனிட்டி பிரின்சிபல்ல இருந்தது. பட் நம்ம சந்தையின் வர்த்தகம் முடிந்த பிறகு லேட் நைட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சில நியூஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தது கார்த்தி. முக்கியமாக ஒரு ceasefire, அதாவது போர் நிறுத்தம், ஈரான் அண்ட் இஸ்ரேல் வந்து ஒரு போர் நிறுத்தத்துக்காக தயாராகி அது வந்து உடனடியாக போர் நிறுத்துவதை குறித்து அவங்களுடைய ஒப்பீனியன் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. So expressed and interest இந்த ceasefire agreement, அதாவது போர் நிறுத்தத்தோடைய ஒரு துவக்கத்தை இன்றைய முதல் நம்ம பார்க்கக்கூடும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியிட்டதாக நாம் பார்த்தோம், கேட்டோம். இதன் நிமித்தமாக சந்தைகள், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தைகளுமே that were trading at that time எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த ஒரு ஏற்றத்தை சந்தித்ததையும் பார்த்தோம். முக்கியமாக யூஎஸ் டவ் ஜோன்ஸ் வந்து ஏர்லியர் இந்த டே நீங்கள் பார்த்தீங்கன்னா டவ் ஃபியூச்சர்ஸ் நேற்றைய தினம் காலை இதே போல் ஓப்பனிங் பெல்ல டவ் ஃபியூச்சர்ஸ் வந்து ஒரு 100-200 புள்ளிகள் சரிவோடு இருந்ததையும் நம்ம கூறணும். But towards the end of the day, நேற்றைய நள்ளிரவு டைம் அவங்களுடைய சந்தையின் வர்த்தகம் முடிவில் அந்த சந்தையில ஒரு ஏற்றத்தை சந்தித்து ஒரு 200 புள்ளிகளுக்கு மேலாக ஒரு ஏற்றத்தை சந்தித்து முடிந்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். இது நிமித்தமாக இன்றைய தினம் காலையில நீங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு இப்போவே பதில் சொல்லிடுறேன் கார்த்தி. ஆசிய நாடுகள் இருக்கக்கூடிய சந்தைகள், அது ஹேங்செங்கா இருக்கட்டும் நிக்கேயா இருக்கட்டும், மிக உற்சாகத்தோடும் சிறப்போடும் ஒரு 300 புள்ளிகள், தலா 300 புள்ளிகள் உயர்வோடு தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஸோ I think அந்த ஒரு போர் நிறுத்தம் வரக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு சந்தைகள் வந்து not just இந்த யூஎஸ் பட் உலகமெங்கும் அந்த சந்தைகள் வந்து அதை வந்து ஆக்செப்ட் பண்ணி ஒரு உற்சாகத்தோடு ஒரு ஏற்றத்தை சந்திக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுதான் இன்றைய தினம் நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கணும் கார்த்திக். ஏன்னா போரின் நிமித்தம் சந்தையின் ஒரு சரிவை சந்தித்தோம். இப்போ போர் நிறுத்தம் நிமித்தமாக சந்தையில ஒரு ஏற்றத்தை சந்திப்பதுதான் சரியான ஒரு முடிவாக இருக்கும். ஸோ இன்றைய தினம் எதிர்பார்ப்பு அப்படின்றத நீங்கள் பார்க்க போமானால் 25,100, 25,116 அப்படின்ற ஒரு இலக்கு ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ். இரண்டாவது 25,196 அப்படின்ற ஒரு இரண்டாவது ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் லெவல் தற்போதைய நிலைமைக்கு 24,940. இதுக்கும் குறைவாக சந்தை இன்றைய தினம் செல்லக்கூடாது என்றது நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அப்படி இருந்தால் சந்தையின் ஏற்றம் வந்து தொடர்ச்சியாக சிறப்பாக செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது.
சார், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எஃப்ஐஐயோட மைண்ட் செட் எப்படி சார் இருக்கு?
இல்லை, I think அவங்களுடைய நேற்றைய தினத்தோடைய ஆக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த போர் நிறுத்தம் வரக்கூடும், யுஎஸ் இந்த போரில் நுழைந்த உடனே ஏதோ ஒரு பாசிட்டிவாக அவுட்கம் இருக்கக்கூடும் என்பது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. முக்கியமாக நேற்றைய தினம் வந்து நம்ம கவலைப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சமயத்திலையுமே எஃப்ஐஎஸ் வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா 5000 கோடிக்கு மேலாக நெட் பயராக இருந்திருக்கிறார்கள் சந்தையில். So almost 5,300, 5,400 crores net buyers. அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து ஒரு 1800 கோடிக்கான நெட் செல்லராக இருந்திருக்காங்க. ஸோ கவலை வந்து domestic institutions were more worried. கவலை வந்து அவங்களுக்கு தான் அதிகம். ஒரு சில ப்ராஃபிட் டேக்கிங் இரண்டாவது நாளாக தொடர்ச்சியாக அவங்க நடத்தினார்கள். I think FIIs வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது நேற்றைய தினம். ஸோ 5,400 க்ரோர்ன்றது ஒரு சிறிய தொகை கிடையாது. அவங்களுடைய டெய்லி ஆவரேஜ் பையை விட அதிகமாக ஒரு தொகை, அது அதிகமான ஒரு தொகை. ஸோ I think அவங்களுடைய outlook very strong. And Karthi, நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் இரண்டு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் சிறப்பாக, இது வந்து கவனிக்கத்தக்கது அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து இந்த போர் துவக்கத்தின் அந்த துவங்கிய நேரம் முதல் நேற்றைய தினம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாட்டுடைய பங்கு சந்தை வந்து ஒரு 8% ஏற்றத்தை சந்தித்ததையும் நம்ம பார்த்தோம். So this is contrary to normal opinion. பொதுவாக போர் இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய சந்தைகள் வந்து பங்கு சந்தைகள் வந்து சரிவை தான் சந்திக்கும். இதுதான் நம்ம பார்த்திருக்கிறோம், வரலாறு இப்படிதான் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. பட் இந்த போர், இஸ்ரேல் ஈரான் போர் துவக்கத்திலிருந்து நம்ம இஸ்ரேல் நாட்டுடைய டெல் அவிவ் 125 இண்டெக்ஸ் அப்படின்றத எடுத்து பார்த்தோம்னால் ஒரு 8% ஏற்றத்தை சந்தித்ததையும் பார்த்தோம். நேற்றைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்று அவங்களுக்கு வந்து ட்ரேடிங் சண்டே இருக்கிறது. ஸோ அபவுட் 1.8% ஏறினதையும் நம்ம பார்த்தோம் அந்த யூஎஸ் உடைய அட்டாக் தொடர்ச்சியாக.
So this is a very strange thing. ஏனென்றால் அவங்களுடைய செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் வந்து ஈரான்னால நமக்கு இன்னும் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும் என்ற ஒரு எண்ணத்தோடு அந்த சந்தை வந்து மிகவும் உற்சாகத்தோடும் சிறப்போடும் செயல்பட்டதை நம்ம பார்த்தோம். இரண்டாவது, கச்சா எண்ணெய் ஏற்றத்தை ஆல்மோஸ்ட் $80-81 ஒரு பீப்பாக்கான அந்த விலை ஏற்றத்தை நம்ம சந்தித்ததையும் பார்த்தோம். இப்போ நேற்றைய தினம் ஒரு 7% சரிவு, 7% சரிவு கச்சா எண்ணெய்க்கு நடந்திருக்கிறதையும் ஒரே நாளில் நடந்திருக்கக்கூடியதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இது ரெண்டுமே I think very critical news information that நம்மளுடைய ட்ரேடர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து தெரிஞ்சு கொள்ள ரொம்ப அவசியம் அப்படின்றது நான் நினைக்கிறேன் கார்த்திக்.
ஓகே சார், வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார்?
போர் நிறுத்தம் தான் இன்னைக்கு சிறப்பு செய்தி.
கண்டிப்பா சார், அது மிக சிறப்பான செய்தி தான்.
ஆமா.
எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது, எப்படா நிப்பாட்டுவாங்க அப்படின்னு.
ஆமா, நிப்பாட்டுவாங்க. ஆமா.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்னங்கிறது கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஓப்பனிங் பெல் ஷோ நம்ம விகடன் அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய பிளே பட்டனை கீழே போகுது. அதனால நம்ம நேயர்கள் கண்டிப்பா அங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு 100% இருக்கு. அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணாதவங்க உடனே டவுன்லோட் பண்ணுங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக Balakrishna Industries, Exide Industries, ICICI Bank, Phoenix Limited, United Spirits, ICICI Prudential Life Insurance, Divi's Lab, இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி பெரிய அளவு நடந்திருக்கிறது அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல் நீங்கள் லாங் பில்டப் நீங்கள் பார்க்க போனால், நேற்றைய தினம் நம்ம இதே போல் ஓப்பனிங் பெல் ஒரு நிகழ்ச்சியில் 100க்கும் மேலான பட்டியல் இருக்கிறது, அந்த எண்ணிக்கை வந்து 100க்கும் மேலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் அது குறைந்ததை நம்ம கவனிக்கிறோம். ஸோ நேற்றைய தினத்தோடைய எண்ட் ஆஃப் டே டேட்டா நம்ம எடுத்து பார்க்க போனால் ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு 60 பங்குகளாக குறைஞ்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 40% reduction in long build up நடந்திருக்கிறது. அந்த 40% குறைவுன்றது ஒரு அன்சர்டனிட்டினால குறைஞ்சிருக்கு, not because of பெரிய செல் ஆஃப் வரப்போகுதுன்றது. என்ன செய்யணுன்றது சந்தைக்கு ஒரு கிளியர் கட் டைரக்ஷன் இல்லாத வண்ணமாக நேற்றைய தினம் இருந்தது. ஸோ லாங் பில்டப் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் முக்கியமாக நைக்கா, அதே போல் Glenmark, Mazagon Dock, Marico, BDL, Petronet, Adani Ports, Hindalco, இது ஒரு சில பங்குகள் லாங் பில்டப் நடந்திருக்கிறது. அதே போல ஷார்ட் பில்டப்ன்றது ஏறக்குறைய சேம் லெவல், லாங் build up இருக்கக்கூடிய அதே கவுண்ட் 65 பங்குகள் கிட்ட ஷார்ட் பில்டப்ல இருக்கு. ஸோ லாங் பில்டப்பும் 60-65 இருக்கு, ஷார்ட் பில்டப்பும் 60-65 இருக்கு. இதே போல ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்பதாக பார்த்தோம். சந்தையின் அந்த பெர்ஃபெக்ட் பேலன்ஸ்ல இருக்கும். Long build up and short build up வந்து பெர்ஃபெக்ட் பேலன்ஸ், ரெண்டுமே ஆல்மோஸ்ட் சேம் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நாள். அதுக்கு தொடர்ச்சியாக that means uncertainty வந்து ரொம்ப ஹையாக இருக்குன்றதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதோடைய அவுட்கம் வந்து அந்த போருடைய நிறுத்தம் அப்படின்றத ஒரு செய்தியை வந்து will definitely impact this and give the balance that is needed. அதாவது அப்சைட் பேலன்ஸ், அந்த புஷ் வந்து டெஃபினட்டாக சந்தையில் இருக்கக்கூடும் என்றது நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஷார்ட் பில்டப் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் முக்கியமாக you know Minda, அதே போல் Fortis, BPCL, DLF, TVS Motors, Infosys, Blue Star. So இந்த பங்குகள் அந்த ஷார்ட் பில்டப் வந்து பட்டியல் கீழே இருக்கிறது. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிறது. சந்தையோட கேண்டில் ஸ்டிக் பார்த்தாலுமே அதே போல தான் உங்களுக்கு தெரியும். அப் சைடு அண்ட் டவுன் சைடு ஒரே ஒரே ஹைட்ல இருக்கும். அந்த ஷேடோ ரியல் பாடி வந்து எக்ஸாக்ட்லி இந்த மிடிலாக இருக்கும். ஸோ அன்சர்டனிட்டி, அதாவது எந்த பக்கம் சந்தை செல்ல வேண்டும் என்றது அதுக்கே தெரியாத ஒரு சூழல்ல இருக்கிறது அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு அந்த கேண்டில் ஸ்டிக்கு. பட் நேற்றைய தினம் அந்த போர் நிறுத்தம் வந்தது, அந்த செய்தி வந்தது சந்தை முடிந்த பிறகு. ஸோ இந்த அன்சர்டனிட்டி வந்து இன்றைய தினம் ஒரு ஏற்றத்தை தருகின்ற ஒரு எதிர்பார்ப்போடு சந்தைக்குள் நுழையலாம் என்று நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ ஈரான் இஸ்ரேல் போர் ceasefire அனௌன்ஸ்மெண்ட்ல நீங்க சொன்னீங்க சார், Trump சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்,
இப்போ இதனால வந்து எண்ணெய் துறை சார்ந்த பங்குகள் ஏதாவது கவனிக்கிறோமா சார் இன்னைக்கு?
கவனிக்க வேண்டியதுன்னு இல்லை, பட் அந்த விலை குறைவு நடக்கிறது, அது மோஸ்ட்லி ரிஃபைனிங் ஸ்டாக்ஸோடைய அந்த ஒரு இன்ஃபேக்ட் கச்சா எண்ணெயோடைய விலை வந்து குறைவதை நம்ம பார்த்தோம். ஒரு 7% வரைக்கும் நேற்றைய தினம் சரிவை சந்தித்தது நாம் பார்த்தோம். ஸோ ஆயில் சார்ந்த பங்குகள், அதாவது ரிஃபைனிங் ஸ்டாக்ஸ் அப்படின்றது ஒரு டெஃபினட்டாக அந்த செக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து டெஃபினட்டாக இதுல இருந்து ஒரு பெனிஃபிட் அது கிடைக்கும். ஏன்னா அந்த ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்மூஸ்னு ஒன்று இருக்கு கார்த்தி. இந்த ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்மூஸ் வழியாக தான்,
சார், நேற்று அவங்க சொன்னது என்னன்னா சப்ளை எல்லாம் அடிபடும் அப்படிங்கிற நியூஸ்லாம் வெளிவருது.
இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்மூஸ் என்றது ஒரு முக்கியமான ஒரு கப்பல் செல்லுகின்ற ஒரு பாதை. அந்த ஸ்ட்ரேட் வழியாக தான் நம்ம eastern part of the world, அதாவது சைனா முதல் கொண்டு இந்தியா வரைக்கும் அரேபியன் கடலில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்குமே, Singapore, Sri Lanka, Pakistan, India, Japan, China, Korea, இதுங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழியாக தான் அந்த கச்சா எண்ணெயோடைய கொண்டு செல்லும் கப்பல்கள் செல்லுகின்ற ஒரு சீ ரூட், ஒரு முக்கியமான ஒரு பாஸ். அது நம்ம சூயஸ் கெனால் வந்து அந்த சைடில் இருக்கிற மாதிரி, பனாமா கெனால் அங்கே இருக்கிற மாதிரி, அதே போல் ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்மூஸ். ஸோ இது வந்து நாங்கள் மூடிவிடும், அப்படியே மூடி மூடி வந்து கப்பல்கள் சுற்றி செல்ல வேண்டும். ஸோ கச்சா எண்ணெய் இன் விலை ஏற்றம் வந்து டெஃபினட்டாக இருக்கும், because கப்பல்கள் லாங்கர் ரூட் எடுக்க வேண்டும் அப்படின்றது. பட் இதில் ஏன் இவ்வளோ இம்பேக்ட் ஆகுதுன்னா, ஆல்மோஸ்ட் 5 பில்லியன் பேரல் ஒரு நாள் சைனா மட்டுமே இந்த ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்மோஸ் வழியாக அவங்க நாட்டுக்கு வந்து இம்போர்ட் செய்கின்ற ஒரு இம்பார்ட்டன்ட் பேசேஜ். அதே போல் இந்தியா செகண்ட் லார்ஜஸ்ட் இம்போர்ட்டர். இதே ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்மோஸ் வழியாக நமக்கு வந்து ஒரு 2.5 மில்லியன் பேரல் டு 3 பில்லியன் பேரல் வந்து ஒரு நாள் பர் டே வந்து நம்ம வந்து அந்த வழியாக நம்ம கொண்டு வருகிறோம். ஸோ இந்த ஒரு பாதையை வந்து அவங்க தடை செய்து விட்டோமானால் கப்பல்கள் வந்து சுற்றி வர வேண்டும், விலை ஏற்றம் நடக்கும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஸோ இதனால் கச்சா எண்ணெயுடைய விலை ஏற்றத்தையும் பார்த்தோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய செக்டர் அப்படின்றது ஒரு பாதிப்பு வரக்கூடும் என்பதையும் எதிர்பார்த்தோம். பட் இது வந்து போர் நிறுத்தம் நடந்ததுனால டெஃபினட்டா ஆயில் செக்டர் வந்து டெஃபினட்டா ஒரு பெனிஃபிட், முக்கியமாக ரிஃபைனிங் ஸ்டாக்ஸ். இரண்டாவது, கச்சா எண்ணெய் வந்து அடிப்படை ரா மெட்டீரியலாக இருக்கக்கூடிய ஒரு சில industries, for instance paint and company and sectors like that, இந்த க்ரூட் ஆயில் கச்சா எண்ணெய் தான் அந்த பெயிண்ட்டுக்கான ரா மெட்டீரியலாக இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் செக்டர்ஸ் கூட இந்த ரிடக்ஷன் இன் ப்ரைஸ்னால டெஃபினட்டாக ஒரு பெனிஃபிட் வரக்கூடும் கார்த்திக்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க. Thank you so much sir. நாளைக்கு ஓப்பனிங் சந்திப்போம்.
Thank you Karthik.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.